என்ன செய்ய, கவலைப்பட்டேன் தான். ஆனால் நான் எவ்வளோ விஷயத்தில் இவ்வளோ பார்த்துருக்குறேன். சில விஷயத்தில் எனக்கு அப்படி இப்படின்னு இருந்தாலும் சில நேரத்தில் தான் இருப்பா. ஆனால் பிள்ளைக்கு சமைச்சு கொடுக்குறதெல்லாம் அப்படி நினச்சாலே இருந்தாம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அந்த ஒரு காரணம்தான். மற்றபடி இவளுக்கும் எனக்கும் என்ன சொல்லுங்க. அம்மா, எனக்கு அம்மா இல்லை. அம்மாவுக்கு அடுத்ததுக்கு நீங்கள் உங்களை தான் நான் அம்மாவாக நினப்பேன். சோனி மாமியாரை கூட அந்த அளவுக்கு நான் நினைக்க மாட்டேன். ஆனால் உங்களை தான் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். என் பிள்ளை சத்யா என்ன தப்பு செஞ்சாலும் ஏது பண்ணாலும் நீங்கள் தட்டி கேட்கவும் செய்வீங்க, அவளை அனுசரிக்கவும் செய்வீங்க, அவளை அணைக்கவும் செய்வீங்க. அவள் எவ்வளவோ பேசியிருக்கா வச்சிருக்கா. ஆனால் அவள் மேலே கொஞ்சம் கூட துளி காயப்படுத்தவோ பேசவோ அவளை ஏதாவது திட்டவோ மாட்டீங்க. அந்த குணம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்மா. அதனாலே என்னம்மா அவள் உங்களையும் விட்டு கொடுக்க மாட்டா, ஏன் அம்மாச்சி ஏன் அம்மாச்சின்ட்டு. தெரியுங்களா? மா, நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதிய. நான் எப்பவும் போல் இப்படி தனியாகவே இருந்துக்கிறேன். ஆனால் வசந்தி கூட பேசாமலாம் இல்லை. நான் இனி சாடமாடையே பேசிக்கிருவேன். அப்புறம் எப்பவும் போல் இருந்துக்கிறோம்மா. சாடமாடையே என்ன நல்லாவே பேசிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா. எப்படிம்மா கவலைப்படாமல் இருக்கும்? ஒரு வீட்டுக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஒத்துமையாக இருந்தால் தானே எங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். இப்படி நீங்களே ரெண்டு பேரும் சண்டை அடிச்சுட்டு கிடந்தா எங்களால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? சொல்லுமா செல்வி, எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? இருக்க முடியாதுல்ல. உண்மைதான், உங்களால் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு மனசு ஏற்றுக்கிற மாட்டேங்குதும்மா. எனக்கு அதை விட்டு இன்னும் மீண்டு நான் வரலை, அதுதான் உண்மை. ஏற்றுக்கலை ஏற்றுக்கலை ஏற்றுக்கலை. அவள் எவ்வளவோ என்கிட்ட மன்னிப்பு கேட்டா, ஆனாலும் எனக்கு அது என்னமோ அதுக்கு சுத்தப்படலை. வேண்டாம், எப்பவும் போல் நான் அப்படி தனியாக இருந்துக்கிறேன். ஆமாம், பேசிக்கிறோம் வச்சுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக நீ அங்கே நீங்கள் அங்கேருந்து ஒடியாந்து அவளை அடிக்கிறது ஏம்மா, இது ஒரு சின்ன விஷயம். நாங்கள் இன்னைக்கு அடிச்சுப்போம், நாளைக்கு சேர்ந்துப்போம். அந்த மாதிரி உள்ளதில் நீங்கள் அங்கேருந்து வந்து அவளை போட்டு அடிக்கிறது அது நல்லா இல்லைம்மா. செல்வி, என்ன சொல்கிற நீனு? அப்புறம் இதெல்லாம் நான் கேட்காம வேற யார் கேட்குறது? சொல்லுமா, வேற யார் கேட்குறது? மா, அம்மாச்சி, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? சத்யா, எப்படி நீ வந்த? வரேன்னு சொல்லவே இல்லை. யார் கூட்டிட்டு வந்தா? அர்ஜுன் தம்பியா? ஆமாம், அவர்தான். அவர்தாங்கிற ஏன் வரல? உள்ள வீட்டுக்குள்ள வரல ஏம்மா? வர முடியாதுங்கதா? ஆமாம்மா, அவர் வீட்டுக்குள்ளெல்லாம் வர முடியாது, நீங்கள் போனால் போங்க, இல்லைன்னா திரும்பி வரேன்னா வாங்கன்னு கூப்பிட்டாரு. சரின்னு சொல்லி நாங்கள் உள்ளே வந்தோம். அவர் வரமாட்டேங்கிறாருமா, ரொம்ப பண்ணுறாரு. இவன் ஒரு லூசிடி, இவன் ஒரு கிறுக்கு பையன் மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பேன். நீ கூப்பிட வேண்டியதானே சத்யா? நான் கூப்பிட்டேன் தான் அம்மாச்சி, அவர் இறக்கி விட்டுட்டு டபக்குன்னு ஓடுறாரு. என்ன செய்ய? கார் எடுத்துட்டு கிளம்பிருச்சான். அம்முக்குட்டிலா, தங்கங்களா, அம்மு, இனியா, ம் ம் மா என்னம்மா நல்லா இருக்கியா? வா சத்யா. ம் ஏம்மா உன்னை தான் கேட்குறேன், நல்லா இருக்கியா? அம்மாச்சி ஏன் அழுதுட்டு இருக்கியா? அம்மாச்சி ஒரே அழுகடி, தனியாக இருக்கோம்ல, அது அம்மாச்சிக்கு கஷ்டமாக இருக்கான், அதனால ஒரே அழுகையாக அழுதுட்டு இருக்கு. என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே தெரியலப்போ. அம்மாச்சி என்ன பண்ண? அது எங்கள் அம்மா பற்றி உங்களுக்கே தெரியும், அவ்வளோ சீக்கிரம் எங்கள் அம்மா தனியாக போகணும்லாம் சொல்லாது, தெரியும்ல அம்மாச்சி உங்களுக்கே. என்னைக்காவது எவ்வளவோ சண்டை வந்திருக்கு, நான் தனியாக போகிறேன் வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன் அம்மாச்சி. இது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ தனியாக போகிறேன்னு அதுக்கு தோணியிருக்கு அப்படின்னா இதில் அதுக்கு எவ்வளோ மன கஷ்டம் வந்திருக்குன்னு அதுக்கு தான் தெரியும். என்னம்மா சத்யா விடு சத்யா, இதை பற்றி நீ ஒன்றும் பேச வேணாம் விடு. இதை பற்றி நான் ஒன்றும் பேச வேணாமா? மா இதை பற்றி தான் நான் பேசவே வந்திருக்கேன், இதை பற்றி என்னை ஒன்றும் பேச வேணான்ற. நான் உடனே எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பி போகணும், கொண்டு வந்து விட முடியுமா முடியாதான்னு அவங்க கூட சண்டை போட்டேன். சரி வா, ஏன் சண்டை போட்டு தொலைகிற, நான் கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் கூட்டிகிட்டு வந்தார். இங்கே வந்து பார்த்தா அம்மாச்சி நிற்கிறாங்க. அம்மாச்சி வந்தது எனக்கு தெரியவே தெரியாது. அம்மாச்சி ஏதோ கோவிலுக்கு தான் போயிருப்பாங்க போல் அப்படின்னு தான் நான் நினச்சேன். கடைசியில் இங்கே வந்து அழுதுட்டு நிற்கிறாங்க. ஏன் அம்மாச்சி அழுகுறீங்க? விடுங்க, என்ன பண்ணுறது, எல்லா தப்பும் உங்கள் பொண்ணு மேலே தான் இருக்குது. கோச்சிக்கிட்டு என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள். சத்யா என் மேலே தப்பு இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக நீயும் என்னை சேர்ந்துட்டு பேசுறது நல்லாவே இல்லை பார்த்துக்கோ. நான் எவ்வளவோ மன்னிப்பு கேட்டுட்டேன், சாரி கேட்டுட்டேன் உங்கள் அம்மா கிட்ட. ஆனால் என்னை மன்னிக்கவே மாட்டேங்கிறாங்க, ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க. பிடிச்ச பிடிவாதமாக இருக்காங்க சத்யா. எல்லாம் பேசுறீங்கல்ல, நீங்கள் அவங்கள என்ன சொன்னீங்க அதை முதல்ல சொல்லுங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க அதை முதல்ல சொல்லுங்க. அவங்க மனசளவில் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இப்போ உடனே மன்னிப்பு கேட்குறேன், என்னை மன்னிக்க மாட்றாங்க, சாரி கேட்குறேன், ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னா என்னங்க அர்த்தம் இதெல்லாம்? என்ன பேசுனீங்க நீங்கள் அதை சொல்லுங்க முதல்ல. தப்பு தாம்மா சத்யா, நான் இல்லைன்னு சொல்லலை, தப்பு தான், தப்பு பண்ணிட்டேனா அதுக்கப்புறம் மன்னிப்புன்னு ஒன்று கேட்கணும்ல, அது கேட்கறது இல்லையா? சுருக்கு சுருக்குன்னு நெஞ்சில் குத்திட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டால் அந்த காயம் ஆறுமா சொல்லுங்க? என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் ஆறுமாங்க? ஆறத்துக்கு ரொம்ப நாள் ஆக தான் செய்யும். அது வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு ஒத்துமையாக இருக்கிறது பிடிக்கல போல. என்னம்மா நான் சொல்கிறது கரெக்டு தானே? அதனால தானே நீ தனியாக இருக்க. ஆமாம் சத்யா. சத்யா விடு, வசந்தி என்னதான் இருந்தாலும் உன் நாத்தனாரு சித்தி, அப்படிலாம் பேசக்கூடாது விடு. நான் அவளை அடிச்சே கூட போட்டேன். நான் பேசிட்டேன் எல்லாமே, நீ பேசக்கூடாது. ஒருத்தவங்களை கேட்டுட்டு ஒருத்தவங்கள பேசக்கூடாதுமா. உனக்கு அம்மாவும் முக்கியம்தான், உன் நாத்தனாரும் முக்கியம்தான். அதனால் ரெண்டு பேரும் இப்படி பேசாத வீடு. நான் பேசிட்டேல எல்லாமே, அவளுக்கு இனிமேல் புரிஞ்சுக்குவாளுக. கொஞ்ச நாள் அப்படி இப்படின்னு இருக்கும், அப்புறம் அப்புறம் சரியாக போயிடும், அப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. நீ எதுவும் பேசாத சத்யா. அம்மாச்சி உடனே என்னதான் இருந்தாலும் அம்மாச்சி எங்கள் அம்மா வேற ஒருத்தவங்க தானே, அது என்னதான் இருந்தாலும் உங்கள் பொண்ணு தானே. நீங்கள் அப்புறம் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க சொல்லுங்கள்? பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைன்னொன்னு அங்கேருந்து ஓடி வந்துட்டீங்க போல, சொல்லாமல் கொள்ளாமல் அதுவும் எங்ககிட்ட.
மா, சொல்லாம தான் வந்தேன். எப்படியும் சொல்லிட்டு வந்தா அர்ஜுன் விட மாட்டேன், அதனால தான் சொல்லாம வந்தேன். சொல்லிட்டு வந்தா அவன் விடுவானா? நீயே சொல்லுமா, எப்படி விடுவியான்? கண்டிப்பாக விட மாட்டான்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் யாருக்கிட்டையும் சொல்லலை, நான் பாட்டுக்கு கிளம்பி வந்தேன். இப்போ வந்ததுனால என்ன, உடனே நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறேங்கிறியா? செல்வி நீயே சொல்லுமா, நான் அவளுக்கா சப்போர்ட் பண்ணேன்? சத்யா வாயை மூடு. அம்மாச்சி அவளுக்கெல்லாம் ஒன்றும் சப்போர்ட் பண்ணவே கிடையாது. அவளை வந்து அடி அடின்னு அடித்து என்னைய தான் சொல்லிட்டு இருந்துச்சு அம்மாச்சி, தெரியுமா? நீ தாம்மா எனக்கு பொண்ணு, நீ தான் என் மூத்த பொண்ணு அப்படின்னு என்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்துச்சு. அவகிட்டலாம் ஒன்றுமே பேசலை. நீ சும்மா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, சரியா? அடப்போமா, எல்லாம் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க, நீயும் அதை நம்பிட்டு இருக்கியா? உனக்கு இது தேவையே இல்லை. அவங்க சொல்கிற மாதிரி அவ அர்ஜுனோட அக்கா, எனக்காக நீ பேசக்கூடாது சத்யா, ரெண்டு பக்கமும் தான் பேசணும். சரி விடு, இதோட விட்டுரு சத்யா, பிரச்சனை முடிஞ்சிச்சு. ஏன் சத்யா திருப்பியும் நீ பெருசாக்கிட்டு இருக்க? நான் பெருசாக்குறேனாமா? சொல்லு, நான் பெருசாக்குறேனா? உனக்கு என்ன பார்த்தா சண்டையை பெருசாக்குற மாதிரி தெரியுதா? என்ன இதுன்னு நான் கேட்கறதுக்காக தான் வந்தேன். நான் ஒன்றும் சண்டையை பெருசாக்குறதுக்காகலாம் வரலம்மா.
என்ன என்ன சண்டை? சத்யா நீ எப்பமா வந்த? இனியா இதழியா குட்டி? தாத்தா தான் வந்திருக்கேன். உங்களை யார் கூட்டிட்டு வந்தது? எப்போ வந்தீங்க?
அப்பா கூட்டிட்டு வந்தாங்க தாத்தா.
உங்க அப்பாவா? சரி சரி. அப்புறம் என்ன பண்றீங்க? சத்யா என்னம்மா கோவமா இருக்க? இது யாரு? அட அத்தை.
ஆமா மருமோனே, நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன் அத்தை. என்ன திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கிய சொல்லாம கொள்ளாம? நீங்க எப்படி இருக்கியா? ஆ இந்த பிரச்சனையாக்கா வந்திருக்கீங்களா? அட இது ஒரு சின்ன பிரச்சனை. யார் சொன்னது உங்களுக்கு? அர்ஜுன் தம்பியா? அர்ஜுன் தம்பி சொன்னுச்சு, நீங்க ஏன் அங்க இருந்து வாரீங்க சும்மா? ஐயோ சத்யா நீயும் அதுக்கு தான் வந்திருக்கியா? என்ன வசதி சோகமா இருக்க? எல்லாம் சேர்ந்து உன்னை திட்டிட்டாவலாமா? என்ன நீங்க?
இல்லை மருமோனே, அப்புறம் என்னப்பா இதெல்லாம்? அவளை திட்டாம அப்புறம் என்ன பண்ணுறது சொல்லுங்க? அவள் பண்ணது என்னதான் இருந்தாலும் தப்பு தானே. அதனால தான் அவளை நாலு வார்த்தை கேட்கணும்னு தான் அங்கேருந்து நான் வந்தேன். ஆனால் சத்யா இப்போ தான் வந்தா, எனக்கு தெரியாதுப்பா. சரி ஆமாம், பேசிட்டேன் ரெண்டு பேர்கிட்டையும், அடிச்சு கூட போட்டேன் வசந்தியை. பா எதுக்கு எடுத்தாலும் அம்மாவை திட்டிகிட்டே இருக்கீங்களாமே, ஏன்?
என்னம்மா என்ன நீ ஏன் கோவமா பேசுற? நீயும் இந்த சண்டையில பிரச்சனையில உருள வாரியா? பேசாம இருந்துக்க சொல்லிட்டேன். இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இது என்னவா இருந்தாலும் நாங்க வசந்திக்குள்ள முடிச்சுக்கிறோம். நீ யாரையும் பேசக்கூடாது. வசந்தி எதுவும் பேசினியா? அம்மா வசந்தி, சத்யா எதுவும் உன்னைய திட்டினாளா?
சத்யா மட்டும் இல்லை மாமா, எல்லாருமே தான், அம்மா கூட தான் எல்லாருமே என்னதான் திட்ட செய்கிறாங்க மாமா. ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், ஆனால் அதை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க மாமா. எல்லாத்துக்குமே நான் தான் காரணங்கிற மாதிரி என்னையே தான் திட்டுறாங்க.
என்ன சத்யா எல்லாம் தெரிஞ்சு நீயே இப்படி பண்ணலாமா? என்னதான் இருந்தாலும் வசந்தி உன்னோட சித்தி இல்லையா? அப்படி பேசலாமா சத்யா?
பா நான் பேசுறது கூட எனக்கு பெருசாக தெரியல.
நீங்கள் தான் ஓவராக அம்மாவை திட்டிகிட்டு இருக்கீங்க. வசந்தி சித்திக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க பண்ண தப்புன்னு தெரியலையா? இதுவே வேற ஒருத்தங்களா இருந்தாங்கன்னா என்னோட பையனுக்கு சமைக்கிறத நீ கணக்கு பார்க்குறியா, என் பையனுக்கு சமைச்சு தர்றதுல நீ குறைஞ்சு போயிருவியா, இதில் என்ன இருக்குது உனக்கு கஷ்டம், நீ நீ முடியாதுன்ற அப்படின்னு யாராக இருந்தாலும் சண்டை போட்டிருக்க போட்டிருப்பாங்கப்பா. ஆனால் நீங்கள் இருக்கீங்களே, அவங்கள அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அம்மாவை திட்டிகிட்டே தானே இருக்கீங்க தவிர நீங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணவே கிடையாது. பாவம் அம்மா சொல்லி அழறாங்க, ஏன்ப்பா அப்படி இருக்கீங்க? வசந்தி சித்தி எவ்வளோ மோசமானவங்கன்னு தெரிஞ்சும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாமே பேசிட்டு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டுட்டா சாரி கேட்டுட்டா சரியா போச்சா? சொல்லுங்கப்பா, சாரி கேட்டுட்டா சரியா போச்சா? பாவம் இல்லை அம்மா, ஏன் தான் இப்படிலாம் இருக்கீங்களோ எனக்கு தெரியல. பாவம் அம்மா, ஆனால் கஷ்டமாக இருக்குப்பா நீங்களும் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணாமல் அப்படி பண்ணுறது எல்லாமே.
சத்யா, வயசுக்கு மீறி ஓவரா பேசுகிற. எனக்கு தெரியும் யார் யாரை எப்படி எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும். நீ எதுவும் பேசாத சரியா? நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும்.
பா நான் ஒன்றும் பேசலை, உங்களுக்கு தெரியும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. வசந்தி சித்தி அதுக்கு மேலே ரொம்ப தப்பு. என்னம்மா சத்யா அப்படி தப்பு பண்ணிட்டேன்? ரொம்ப தப்பு தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இருக்க. என்ன அப்படி பேசிட்டேன்? என்ன அப்படி பேசிட்டேன் உங்கள் அம்மாவை? சொல்லு சத்யா. எல்லாரும் பேசினது கூட எனக்கு மனசு கஷ்டமா இல்லை, ஆனால் நீ தான் வந்ததுலேருந்து ரொம்ப பேசிகிட்டு இருக்க. வயசுக்கு மூத்தவங்க அவ்வளோ பேர் என்னை திட்டினாங்க தான், நான் கேட்டுக்கிட்டேன். ஆனால் வயசுக்கு சின்ன பொண்ணு நீ என்ன ஓவராக பேசுகிற சத்யா, அதுதான் என்னால் கேட்டுக்கிற முடியல. ஆ நீங்கள் பண்ண தப்பா? ஒரு குட்டி பையன் என்னோட தம்பி, அவனுக்கு சமைச்சு தர்றதுல உங்களுக்கு என்ன குறைச்சல்?
வசந்தி தள்ளே இந்த சத்யாவை இன்னைக்கு.
ஐயோ மருமகனி பேசாம இருங்கப்பா.
நீங்க வேற அத்தை சொல்லிட்டே இருக்கேன், ஓவரா பேசிட்டே இருக்கு. சத்யா இன்னைக்கு உன்னையா இரு வர.
ஏன்ப்பா என்ன பண்ண போறீங்க?
என்னம்மா என்ன இதெல்லாம் என்ன இதெல்லாம் கேட்டேன். ஒரு சித்திங்கிறக்கு ஒரு மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க.
ஏங்க ஏன் அவளை அடிக்கிறீங்க? அவ என்ன பண்ணான்னு அவளை அடிக்கிறீங்க? விடுங்க. ஏங்க விடுங்க. பா எதுக்குப்பா என்ன அடிக்கிறீங்க? அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன அடிக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கு நான் அம்மா எல்லாரும் முக்கியம் இல்லையா? வசந்தி சித்தி தான் முக்கியம் போல. நானும் பார்த்துட்டே இருக்கேன், அன்னையிலேருந்து நீங்கள் வசந்தி சித்திக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுறீங்க. அம்மா எல்லாமே என்கிட்ட சொன்னுச்சு. அப்போ நாங்கள் உங்களுக்கு முக்கியம் இல்லை, வசந்தி சித்தி தானே முக்கியம்.
அடைச்சி வாய் மூடு. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைத்தனமா பேசு. ஓ ஓவரா உங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காத, புரிஞ்சுதா? என்ன பிரச்சனை, என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு எல்லாமே கேட்டு பேசு. அவருக்கு வசந்தி பேசியிருக்குதான் இல்லைன்னு சொல்லலை, வசந்தி பேசிச்சு தான். அதுக்கப்புறம் வந்து எத்தனையோ தூரம் மன்னிப்பு கேட்குதுல, மன்னிச்சு போனா என்ன? உங்க அம்மா உங்க அம்மாவுக்கு அவ்வளோ திமுறா? நீயும் சேர்ந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கா, உங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் பண்ணலைன்னா உனக்கு தெரியுமா? பேசாம இருக்க வந்தியா பிள்ளைய வச்சுட்டு நாலு நாள் இருந்தியா போனோமான்னு இருக்கணும். சும்மா இந்த வீட்டில் அவங்கள திட்டவும் இவங்கள திட்டவுமா பேசிகிட்டு இருக்கக்கூடாது. என்ன பிரச்சனை? உங்கள் அம்மாவுக்கு வசந்திக்கு தான் பிரச்சனை. அது வசந்தியும் உங்கள் அம்மாவும் பேசி முடிச்சுப்பாங்க. ஓ வேலை என்னமோ அதை பாரு சத்யா. சும்மா இங்கே பிரச்சனையை மேலும் மேலும் உருவாக்கிட்டு இருக்கக்கூடாது, அதை பார்த்துக்கோ.
ஆனால் ஒன்றுப்பா, இப்படி அடிப்பீங்கன்னு நிஜமாக நான் நினச்சி கூட பார்க்கல. ஆ வசந்தி வசந்தி சித்திக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்களே தவிர எனக்கோ அம்மாக்கோ சப்போர்ட் பண்ணி நீங்கள் பேசவே இல்லைப்பா. இதுலேருந்து நல்லாவே தெரிஞ்சு போச்சு, நாங்கள் உங்களுக்கு முக்கியமே கிடையாது, அவங்க தானே முக்கியம். போங்க போங்கப்பா போங்க.